வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மகாபாரதத்தில் வரும் ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்க்கப் போகிறோம். பாண்டவர்கள் கலியுகத்தை பற்றி கிருஷ்ணரிடம் கேட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில்தான் இந்த கதை. வாங்க உள்ளே போகலாம். பாண்டவர்கள் ஒருமுறை கிருஷ்ணரிடம் கலியுகம் எப்படி இருக்கும் என்று கேட்டனர். கிருஷ்ணர் நான்கு அம்புகளை நான்கு திசைகளில் எய்து அவற்றை கொண்டு வரச் சொன்னார். பீமன் தனது அம்பை எடுத்த இடத்தில் ஐந்து கிணறுகளை கண்டான். அதில் ஒன்று வறண்டு நான்கு நிரம்பி வழிந்தன. அர்ஜுனன் தனது அம்பை எடுத்த இடத்தில் ஒரு குயிலின் மதுரமான பாடலை கேட்டான். ஆனால் அதே நேரத்தில் அந்த குயில் ஒரு முயலை கொத்தி தின்றது. சகாதேவன் தனது அம்பை எடுத்த இடத்தில் ஒரு பசு தனது கன்றை ஈன்றெடுத்தது. கன்றை நாவால் வருடிச் சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கன்று முழுமையாகச் சுத்தமாகியும் பசு வருடுவதை நிறுத்தவில்லை. கன்றுக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டன. நகுலன் தனது அம்பை ஒரு பெரிய மலையின் அருகில் கண்டான். மலை உச்சியிலிருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வந்தது. வழியில் இருந்த மரங்களை தடைகளையெல்லாம் இடித்து தள்ளி வேகமாக உருண்டு வந்த பாறை ஒரு சிறிய செடியில் மோதி நின்றுவிட்டது. நான்கு பாண்டவர்களும் கிருஷ்ணரிடம் தாங்கள் கண்ட காட்சிகளையும் தங்களின் குழப்பங்களையும் அவரிடம் கூறினர். கிருஷ்ணர் புன்னகையுடன் விளக்கினார். Bhima, கலியுகத்தில் செல்வந்தர்களிடையே ஏழைகளும் வாழ்வார்கள். செல்வந்தர்கள் மிகவும் செழிப்பாக வாழ்வார்கள். தம்மிடம் செல்வம் வழிந்தாலும் அதில் ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். வற்றிய கிணற்றுக்கு அருகாமையில் உள்ள நிரம்பி வழியும் கிணறுகளைப் போல். Arjuna, கலியுகத்தில் போலி மதகுருக்கள், ஆசாரியர்கள் போன்றவர்கள் இனிமையாக பேசும் இயல்பும் அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் கள்வர்களாகவே இருப்பார்கள், குயிலைப் போல. Sahadeva, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது மிகுந்த கண்மூடித்தனமான பாசத்தோடு இருப்பார்கள். பிள்ளைகளின் மீதுள்ள அளவற்ற பாசத்தால் அவர்கள் தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாக இருப்பார்கள். இதனால் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்பப்பிடியில் சிக்கிக்கொள்ளும் என்பதை மறப்பார்கள். பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாவார்கள். பசுவைப் போல். Nakula, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களுடைய ஒன்று நற்சொற்களை பேணாமல் நாளுக்கு நாள் வழக்கத்தினின்றும் நற்குணத்தினின்றும் நீங்குவார்கள். எந்த ஒரு கட்டுப்பாடுமின்றி செயல்படுவார்கள். இத்தகையவர்களை இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்தி நிதானப்படுத்தி அறிவுடன் செயல்பட வைக்க முடியும். பாறையை தடுத்த சிறு செடியைப் போல். கலியுகத்தை பற்றிய கிருஷ்ணரின் இந்த விளக்கம் இன்றைய காலகட்டத்திற்கும் மிகவும் பொருத்தமாக இருக்கிறதல்லவா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் The Tamil Lens சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற மகாபாரத கதைகளை அறிந்து கொள்ள நம்மோடு தொடருங்கள்.